உலகம் முழுவதும் வியாபித்தருள்பவர் பிரம்மன். படைப்புக் கடவுளான பிரம்மதேவன் மலர்ந்த தாமரை மலர் மீது அமர்ந்து இருக்கிறார். தாமரை ஆத்ம ஞானத்தைக் குறிக்கிறது. ஆத்ம ஞானமே படைப்பின் அடிப்படை. பிரம்மாவின் இரண்டு கண்கள் சூரியன், சந்திரன். அவருடைய நான்கு கைகளும் தர்மம், அதர்மம், காமம், மோட்சம் என்ற பிறவிப் பயனைக் குறிக்கிறது. அவருடைய நான்கு முகங்களும் நான்கு வேதங்களை குறிப்பிடுகின்றன. வேதம் என்றால் ஞானம் என்று பொருள். பிரம்மாவுக்கு முதல் ஐந்து தலைகள் இருந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. பரமேஸ்வரனுக்கும் தனக்கும் ஐந்து தலைகள் இருப்பதால் அவரும் நானும் ஒன்றுதான் என்ற கர்வம் பிரம்மனுக்கு ஏற்பட்டது. இதனால் கோபம் கொண்ட ருத்ரர் பிரம்மாவின் ஒரு தலையை கிள்ளி எடுத்துவிட்டார். ஆனால் அந்த தலை சிவனின் கையில் ஒட்டிக் கொண்டது. இதையடுத்து சிவபெருமான் பிச்சாடன மூர்த்தியாக அந்த கபாலத் தலையில் யாசகம் பெறும் நிலையை உண்டானது. அந்த கபாலம் நிரம்பும் போதுதான் அது ஈசனின் கையை விட்டு அகலும் என்பது விதி. ஒரு முறை அன்னபூரணியிடம் ஈசன் யாசகம் பெறும்பொழுது கபாலம் நிரம்பி அது கையை விட்டு அகலும். ஈசனின் கையில் இருந்ததை பிரம்ம கபாலம் என்பார்கள். இதற்கு இன்னொரு கதையும் சொல்வார்கள். ஈசனின் அடியையும் முடியையும் காண்பதற்காக அவதாரமெடுத்து விஷ்ணுவும் அன்ன வடிவம் கொண்டு பிரம்மனும் சென்றனர். ஜோதியாக உயர்ந்து நின்ற ஈசனின் முடியை வாலில் எவ்வளவு உயரம் பறந்த போதிலும் பிரம்மனால் காண முடியவில்லை. அப்போது ஈசனின் முடியில் இருந்து விழுந்து கொண்டிருந்த தாழம்பூவிடம் தான் ஈசனின் முடியை பார்த்து விட்டதாக பொய் சாட்சி சொல்லும்படி பிரம்மன் கேட்டார். அதன்படியே தாழம்பூவும் சாட்சி சொன்னது. இதையறிந்த சிவபெருமான் பூலோகத்தில் பிரம்மனுக்கு கோவில் இல்லாமல் போகும்படியும் தாழம்பூவை பூஜையில் சேர்க்கக்கூடாது என்றும் சாபம் அளித்தார். பிரம்மா படைப்பு கடவுளாக இருப்பதால் அவர் உலகம் முழுவதும் வியாபித்தருளுகிறார் என்று வேதாந்தம் விளக்குகிறது. படைப்பு நடக்கும் இடமெல்லாம் பிரம்மாவின் கோவில் என்று தான் நாம் பார்க்க வேண்டும். அப்படியானால் இந்த உலகமே பிரம்மாவின் கோவில்தான். எனவேதான் பிரம்மாவிற்கு கோவிலும் இல்லை, வழிபாடும் இல்லை. அதே நேரம் ராஜஸ்தான், ஒடிசா ஆகிய இடங்களில் பிரம்மனுக்கு தனி ஆலயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. இந்த உலகில் நடக்கும் திருவிழாக்கள் அனைத்தையும் பிரம்மதேவனே நடத்துகிறார். எனவேதான் அதனை நாம் பிரம்மோற்சவம் என்று அழைக்கிறோம். பிறப்பு, வாழ்வு, இறப்பு இதுவே வாழ்க்கை தத்துவம். இவை ஒன்றுக்கொன்று தொடர்பில் இருப்பவை. தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருப்பவை. பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனும் ஒரே பிம்பத்தில் வெவ்வேறு தோற்றங்களையும் வாழ்க்கைக்கு காரணமான கர்த்தாக்களும் இவர்கள்தான். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் அடங்கியுள்ளதே தத்தாத்ரேயர் உருவமும் தோற்றமும் ஆகும். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரையும் திரிமூர்த்திகள், மும்மூர்த்திகள் என்று சொல்வார்கள். மனிதர்கள் கணக்கில் ஒரு யுகம் என்பது பிரம்மாவுக்கு ஒரு நாள் ஆகும்.